தம்பி, நான் துபாய். துபாயை நல்லா பார்த்துக்கோங்க. துபாய் எப்படி இருக்குன்னு ஏதோ புர்ஜ் கலீஃபாவை மட்டும் பார்த்துட்டு பார்த்துட்டு துபாயின்னு சொல்லாதீங்க. உண்மையான துபாய் இதுதான். இது ரோடெல்லாம் எப்படி க்ளீனாக இருக்குது பார்த்துக்கோங்க. இங்கே உள்ள மக்கள்லாம் பார்த்துக்கோங்க என்ன செய்தாங்கன்னு. இதுதான் துபாயின் உண்மையான முகம். இங்கே தான் நூற்றில் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் மக்கள் வாழ்கிறாங்க. என்ன இதுதான் துபாய். ஏதோ யூடியூப்புக்காரங்கெல்லாம் அந்த புர்ஜ் கலீஃபாவுக்கு போகிறேன் போகிறாங்கங்கள்லாம் இங்கே வர சொல்லுங்கள் முத. இங்கே வந்தால் அவங்க உண்மையான துபாயை பார்க்கலாம். ஆமாம், பார்த்துக்கோங்க, இதுதான் உண்மையான துபாய். ஆமாம், ஏதோ நாலு பில்டிங்கை மட்டும் பார்த்துட்டு ரெண்டு ஹைவே ரோடை காமிச்சிட்டு எப்படி அது துபாயின்னு சொன்னால் அது துபாய் கிடையாது. இதுதான் துபாய். ஆமாம், இதுதான் துபாயில் உள்ள காரு போய்கிட்டு இருக்கு. இதுதான் மார்க்கெட்டு. இது கறியை சுட்டு விற்கிறாங்க. இது செண்டு விற்கிறாங்க. இங்கே மொபைல் பொருள் விற்கிறாங்க. ஆமாம், இது விளையாட்டு பொருள் விற்கிறாங்க. ஆமாம், அதை விட ஒரு பெரிய மார்க்கெட்டு அங்கிட்டு உள்ளே இருக்குது.
ओ सरफ लाजमी लाके आई।
இதுதான் துபாய். துபாய் துபாயின்னு ரொம்ப ஆசைப்படுறீங்க, துபாயை பார்த்துக்கோங்க. இப்போ இங்கே ராத்திரி பத்து மணி. ஆமாம், இதுதான் துபாயின் மால். நான் இன்னொரு வீடியோவையும் காமிக்கேன்.